வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க. வாடகை வரக்கூடிய வீடுங்க இது. மொத்தம் வந்து 6 வீடு இருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்லைங்க கிழக்கு பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டிக்கிறாங்க வீடுங்க. ஈபிங்க வாட்டர் கனெக்ஷன் இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய வீடு அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா டெவலப்டு ஏரியாங்க. 30 அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. வடக்கு பார்த்த மாதிரி சைட்டுங்க இது. மொத்தம் வந்து 2.25 சென்ட்டுங்க இது இடம். வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கீழே 3 வீடுங்க, மேலே 3 வீடுங்க, தார்ஸ் வீடுங்க இது. மாடி படிக்கடியில் வந்துங்க பாத்ரூம் இருக்குதுங்க. மாடிக்கு வரைக்கும் மாடிப்படி இருக்குங்க. ஒவ்வொரு வீடும் 3000 ரூபாய்னு மொத்தம் 6 3 18,000 ரூபா வாடகை வருதுங்க. 2 வீலர் நிறுத்துகிற அளவுக்குங்க ஸ்பேஸிங் இருக்குது கீழேங்க. போருங்க, EB 2, water pipe connection 2னுங்க எல்லா வசதிகளோடு இருக்குது. வீடு வந்து நீட்டாக இருக்குதுங்க. ஒரு கட்டி வந்து ஒரு 6 to 7 வருஷம் தான் இருக்குங்க வீடு. பட்ஜெட் பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் ரொம்ப ரொம்ப கம்மிங்க இது. இன்கம் வரக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க இது. நல்லா லோ பட்ஜெட்டுங்க. ஒரு சின்ன பட்ஜெட்டில் கொண்டு வந்து கூடங்க இதுங்க. மேலே இதே மாதிரி 3 வீடு இருக்குதுங்க. வாங்க மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது பேங்க் லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. மொத்தம் 2.25 சென்ட்லேங்க 6 வீட்டோட வாடகை வரக்கூடிய கட்டடங்க இது. பேங்க் லோனும் கூட அவைலபிள் பண்ணிக்கலாங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் ரோடுங்க. காங்கேயம் ரோட்டில் சிட்கோங்க. சிட்கோங்க ஏரியாவுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க இது. வேணா உடனே கால் பண்ணிட்டு வாங்க, இடத்த போய் பார்க்கலாங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.